இஸ்லாம் தாக்கப்படுவதற்கு, இன்றைய இஸ்லாம் விமர்சிக்கப்படுவதற்கு, இன்றைய இஸ்லாம் இந்த பூமி பந்திலே கேவலப்படுத்தப்படுவதற்கு நானும் நீங்களும் ஒரு காரணம். அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்கிறார். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், என்ன காரணம்? ஆள் பலத்தால் நாங்கள் தான் அதிகம், அரசியல் பலத்தால் நாங்கள் தான் அதிகம், இந்த பூமியிலே எண்ணிக்கையினால் நாங்கள் தான் அதிகம், வேற என்ன காரணத்திற்காக வேண்டி நாங்கள் இந்த பூமியில் கேவலப்படுத்தப்படுகிறோம்? எங்களை கொலை செய்வதற்கு இந்த பூமி ஏன் தயாராகி கொண்டிருக்கிறது? எதற்காக வேண்டி எங்கள் ரத்தத்தை குடிப்பதை இந்த உலகம் விரும்ப வேண்டும்? எதற்காக வேண்டி எங்கள் குழந்தைகளின் மீது அணு ஆயுதங்களை போட வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், உங்களினுடைய உள்ளங்களின் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹன் என்று சொல்லக்கூடிய ஒரு கேடுகெட்ட தன்மையை அல்லாஹ் சாட்டி விடுவான். சஹாபாக்கள் கேட்டார்கள், வமல் வஹ்னு யா ரசூலல்லாஹ். இதுதான் இன்றைய தலைப்பினுடைய குறிக்கோள், இதுதான் இந்த தலைப்பினுடைய தலைப்பு. நான் பேசக்கூடியதினுடைய முத்தாய்ப்பான ஒரு கருத்தும் இதுதான். வமல் வஹ்னு யா ரசூலல்லாஹ். வஹ்ன் என்றால் என்ன? ஒரு புதிய வார்த்தையாக இருக்கிறதே. ஹுப்பு துன்யா, ஹுப்பு துன்யா. இந்த உலகத்தை நீங்கள் நேசிப்பீர்கள், இந்த உலகத்திலே நீங்கள் வீரராக வாழ்வதை விரும்புவீர்கள், இந்த உலகத்திலே மாட மாளிகை கட்டுவதை விரும்புவீர்கள், இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதையே நீங்கள் லட்சியமாக கொள்வீர்கள். வ கராஹியத்துல் மௌத்தி, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி என் மகனினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி என் குழந்தையினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி என் மனைவியினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எங்கள் உடல்கள் சிதைக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எங்கள் நேரங்கள் அர்ப்பணிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எங்கள் சொத்துகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த உலகத்திற்காக வேண்டி நீங்கள் நேரத்தை செலவு செய்வீர்கள், இந்த உலகத்திற்காக வேண்டி நீங்கள் வாழுவதை விரும்புவீர்கள், இந்த உலகத்திலே உங்கள் குழந்தை நிம்மதியாக வாழ்வதற்கு எதை வேண்டுமையானாலும் செய்வீர்கள், இந்த பூமியிலே நீங்கள் சாதிப்பதற்காக வேண்டி எப்படிப்பட்ட தியாகங்களை வேண்டுமையானாலும் அர்ப்பணிப்பீர்கள். ஆனால் வகராஹியத்துல் மௌத்தி, வகராஹியத்துல் மௌத்தி, உங்களையும் என்னையும் படைத்த அல்லாஹ் கொடுத்த அந்த இஸ்லாம் என்ற அந்த மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்வதற்கு, அதன் மீது மரணிப்பதற்கு, அதற்காக வேண்டியே வாழ்ந்து சாகுவதை நீங்கள் வெறுக்க ஆரம்பிப்பீர்கள். என்றைக்கு உங்களினுடைய உள்ளங்களில், என்றைக்கு என்னுடைய உள்ளங்களில், என்றைக்கு என் தாயினுடைய உள்ளங்களில், என்றைக்கு என் குடும்பத்தினுடைய உள்ளங்களில் இந்த பூமியில் வாழ வேண்டும், இந்த பூமியில் சம்பாதிக்க வேண்டும், இந்த பூமியில் நிரந்தரமாக வாழ வேண்டும், இந்த பூமியில் என்னுடைய குழந்தை லட்சியமாக வாழ வேண்டும், நாளை ஆகிரத்தில் எப்படி இருந்தால் எனக்கு என்ன, நாளைக்கு ஆகிரத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தால் எனக்கு என்ன, என்று என்றைக்கு உங்களினுடைய உள்ளங்களில் ஒரு குணம் வருமோ அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எத்தனை பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணிப்பதை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுக்காக வேண்டி மரணிப்பதை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்வதை வெறுக்க ஆரம்பித்து விட்டால், ஒட்டுமொத்த உலகமும் உங்களை சூறையாடுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான். மன் கான யுரீதுல் ஆஜிலா அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷா. நீங்கள் இந்த உலகத்தினுடைய அடிமையாக மாறினால், இந்த உலகத்தையே லட்சியமாக கொண்டு நீங்கள் வாழ்க்கை நடத்தினால், அல்லாஹ் நாடியவர்களுக்கு இந்த உலகத்தை கொடுப்பார். சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம், பிறகு உங்களை நரகத்தினுடைய படுகுழியிலே அல்லாஹ் தள்ளுவான். வமன் அராதல் ஆகிரா.